தமிழகத்தில் மனித ஆற்றலும் திறமையும் கொட்டி கிடக்கிறது. அதை திமுக அரசு வீணடித்து வருகிறது. ஜவுளி தொழிலில் சிறந்து விளங்கும் கோவையில் மின்கட்டண உயர்வால் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மேக் இன் இந்தியா திட்டத்தை முடக்க நினைக்கும் திமுக தமிழகத்திற்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்துகிறது என மேட்டுப்பாளையம் பொதுக்கூட்டத்தில் மோடி பேசினார்.
ஊழலின் ஒட்டுமொத்த அத்தாரிட்டியாக திமுகவும் அதனை வழிநடத்தும் திமுக குடும்பமும் உள்ளது. மக்கள் ஒற்றுமையாக இருந்தால் திமுக செல்லக்காசாகிவிடும் என்பதால் மக்களை திமுக பிளவுபடுத்துகிறது என வேலூரில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசினார். திமுக என்பது குடும்ப நிறுவனம். திமுகவின் குடும்ப அரசியலால் தமிழ்நாட்டு இளைஞர்கள் முன்னேறவில்லை. கச்சத்தீவை திமுகவும் காங்கிரசும் இலங்கைக்கு தாரை வார்த்தன என வேலூரில் நடந்த பொதுக்கூட்டத்தில் மோடி பேசினார்.
லோக்சபா தேர்தல் என்பது இரு சித்தாந்தங்களுக்கு இடையே நடக்கும் யுத்தம். ஒரு பக்கம் இந்தியாவை எப்போதும் ஒருங்கிணைத்த காங்கிரசும் இன்னொரு பக்கம் மக்களை பிரிக்க முயல்பவர்களும் இருக்கிறார்கள் என காங்கிரஸ் எம்பி ராகுல் தெரிவித்துள்ளார்.
திருநெல்வேலியில் பனிரெண்டாம் தேதி காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் வேட்பாளர் ராபர்ட் புரூஸை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். இதனிடையே பாரதிய ஜனதா வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட மற்ற தொகுதி கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் மோடி பதினைந்தாம் தேதி நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் ரோட் ஷோ மூலம் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார்.
காரைக்குடியில் நாளை மறுநாள் மத்திய அமைச்சர் அமித்ஷாவின் ரோட் ஷோ நடைபெறுகிறது. சிவகங்கை பாஜக வேட்பாளர் தேவநாதனை ஆதரித்து பிரச்சாரம் செய்ய உள்ளார்.
கர்நாடக மாநில அதிமுக செயலாளர் எஸ் டி குமார் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். எடப்பாடி பழனிசாமி ரப்பர் ஸ்டாம்ப் கட்சியாகவே கர்நாடகாவில் அதிமுகவை வைத்துள்ளதாக குற்றம் சாட்டினார்.
டெல்லி ஆம் ஆத்மி அரசின் சமூக நலத்துறை அமைச்சர் ராஜ்குமார் ஆனந்த் அமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்தார். கட்சியிலிருந்தும் விலகுவதாக அறிவித்துள்ளார். ஆம் ஆத்மி கட்சி ஊழலில் திளைப்பதாக ராஜ்குமார் குற்றம் சாட்டியுள்ளார்.
லோக்சபா முதற்கட்ட தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் சொத்து விவரங்கள் வெளியாகியுள்ளன. அதில் தமிழகத்தைச் சேர்ந்த ஈரோடு அதிமுக வேட்பாளர் அசோக் குமார், சிவகங்கை பாரதிய ஜனதா வேட்பாளர் தேவநாதன் யாதவ், வேலூர் பாரதிய ஜனதா வேட்பாளர் ஏ சி சண்முகம், கிருஷ்ணகிரி அதிமுக வேட்பாளர் ஜெயபிரகாஷ், சிவகங்கை காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம் ஆகியோர் டாப் டென் பணக்கார வேட்பாளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தேர்தலே நடக்காது, இந்தியாவின் வரைபடம் மாறிவிடும். குக்கி மற்றும் மெய்தி சமூகங்களுக்கு இடையிலான இன மோதல்களால் மணிப்பூரில் ஏற்பட்ட அமைதியின்மை இந்தியா முழுவதும் வழக்கமானதாக மாறிவிடும் என மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனின் கணவர் பரகால பிரபாகர் எச்சரித்தார்.
நம் மீது உள்ள பாசத்தால் பிரதமர் மோடி வேடந்தாங்கல் பறவை போல நம்மை பார்க்க வந்துள்ளார். கோபாலபுரத்தில் பெருச்சாளி போல பொந்தில் ஒளிந்திருக்கவில்லை. அப்பாக்கள் அமைச்சர்கள், மகன்கள் எம்பிக்கள், இதுதான் ஸ்டாலின் கூறும் ஜனநாயகமா? இவ்வாறு அண்ணாமலை பேசினார்.
தேனி பெரியகுளம் சாலையில் உள்ள உழவர் சந்தை அருகே நடைபயணம் மேற்கொண்ட முதல்வர் ஸ்டாலின் காய்கறி வியாபாரிகள் பொதுமக்களிடம் தங்கத்தமிழ்ச்செல்வனுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று பிரச்சாரம் மேற்கொண்டார். பொதுமக்கள் ஸ்டாலினுடன் செல்ஃபி எடுத்தும் கை கொடுத்தும் மகிழ்ந்தனர்.
ஆப்கானிஸ்தானில் புலம்பெயர்ந்த இந்துக்கள், சீக்கியர்கள் சொத்துக்களை அவர்களிடமே ஒப்படைக்கும் நடவடிக்கையை தலிபான் நிர்வாகம் மேற்கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சொத்துக்கள் இனம் காணப்பட்டு உரிமையாளர்களிடமே ஒப்படைக்கப்படும் என தலிபான் செய்தி தொடர்பாளர் சுகைல் ஷாஹின் கூறியுள்ளார். பொள்ளாச்சி அதிமுக வேட்பாளர் கார்த்திகேயனை ஆதரித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பழனிசாமி பொள்ளாச்சி திருவள்ளுவர் திடலில் பிரச்சாரம் செய்தார். இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார் என தினந்தோறும் விளம்பரம் செய்து வருகிறார். உள்ளூரில் ஓநாய் பிடிக்க முடியாதவன் காட்டில் போய் சிங்கத்தை மேய்ப்பான் என்ற பழமொழி போல் உள்ளது. இங்கேயே ஒன்றும் செய்ய முடியவில்லை. மூன்றாண்டு காலத்தில் தமிழகத்தை குட்டி சுவராக்கிவிட்டார் என குற்றம் சாட்டினார்.
தூத்துக்குடி தொகுதியில் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என முன்னெச்சரிக்கையாக இங்கு பாஜக போட்டியிடவில்லை என திமுக வேட்பாளர் கனிமொழி கூறினார். ஹிந்தி படிக்க கூறிய பிரதமருக்கு தேர்தல் வந்தவுடன் தமிழ் படிக்க ஆசை வந்துவிட்டது. தேர்தலுக்கு பின்னர் அவர் சும்மாதான் இருப்பார் எனவும் விமர்சனம் செய்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் சிதம்பரம் லோக்சபா தொகுதியில் திமுக கூட்டணியில் விசிக வேட்பாளராக போட்டியிடுகிறார். இவர் சிதம்பரம் புறவழிச்சாலை நடேச நகரில் உள்ள முருகானந்தம் என்பவரது வீட்டில் தங்கி தேர்தல் பணிகளை மேற்கொண்டார். இந்நிலையில் நேற்றிரவு வருமான வரித்துறை அதிகாரிகள் அந்த வீட்டில் சோதனை செய்தனர்.
லோக்சபா தேர்தலில் கர்நாடக மாநிலத்தில் அதிமுக போட்டியிட கட்சி தலைமை மறுத்துள்ளதால் அதிமுக பாரதிய ஜனதாவுக்கும் மறைமுகமாக ஆதரவு தெரிவிக்கிறதா என்ற கேள்வி அனைவரின் மத்தியில் எழுந்துள்ளது என கர்நாடக மாநில அதிமுக செயலாளர் எஸ் டி குமார் குற்றம் சாட்டியுள்ளார். கும்பகோணத்தில் மயிலாடுதுறை லோக்சபா தொகுதி அதிமுக வேட்பாளர் பாபுவை ஆதரித்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா காந்தி பூங்கா முன்பு பிரச்சாரம் மேற்கொண்டார். மற்ற கட்சிகள் ஏழு பேர் பத்து பேர் கூட்டணி அமைத்து போட்டியிடுகின்றனர். நீங்கள் நான்கு பேருடன் கூட்டணி அமைத்துள்ளீர்கள் என கேட்கின்றனர். அந்த கூட்டணி வானவில் கூட்டணி, பார்க்க அலங்காரமாக இருக்கும். நாங்கள் நால்வர் கூட்டணி பலமாக இருக்கும் என பிரேமலதா தெரிவித்தார்.
ஆனா இது பழங்காட்டு நரிகள், இந்த சலசலப்புகளுக்கெல்லாம் இந்த கூட்டணி அஞ்சாது என்பதை நிரூபிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை.
தஞ்சாவூர் லோக்சபா தொகுதி வேட்பாளர் சிவனேசனை ஆதரித்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி பெரியார் சிலை முன்பு தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். தமிழ்நாடு முழுவதும் பெண்கள் பாதுகாக்கும் வகையில் டாஸ்மாக் மதுபான கடைகள் அகற்றப்படும், சட்ட ஒழுங்கு சீரமைக்கப்படும் என வாக்குறுதிகள் வழங்கினார். ஆட்சி பலம், பணபலம், ரவுடி பலத்தை வைத்து திமுகவினர் கள்ள ஓட்டு போட பார்ப்பார்கள் எனவும் குற்றம் சாட்டினார்.
கோவை பாப்பநாயக்கன் பாளையம் பகுதியில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அக்கட்சியின் கோவை தொகுதி வேட்பாளர் கலாமணியை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டார். மோடியின் ரோட் ஷோவில் கருத்து பேசாமல் கையை மட்டும் ஆட்டிக்கொண்டு செல்கிறார். எதிர்க்கட்சிகளே இருக்கக்கூடாது என அழித்து ஒழிக்க நினைத்தால் நாட்டில் ஜனநாயகம் எங்கே இருக்கும் என கேள்வி எழுப்பினார்.
நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சுரேஷ்குமாரை ஆதரித்து பல்லடம் ராஜேஸ்வரி திடலில் அக்கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பிரச்சாரம் மேற்கொண்டார். உதயசூரியன், இரட்டை இலை, தாமரை, காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டு போடுங்கள், எங்களை தூக்கி சுடுகாட்டில் போடுங்க. பதிமூன்று வருஷமா கத்தி நெஞ்சு வலிக்குது. சீமான் மாதிரி ஆளுங்க வரணும்னு சொல்றீங்க, பஸ்ல வர்றதா ரயில்ல வர்றதா, ஓட்டு போட்டாதானே வர முடியும் என பேசினார்.
எத்தனை வருஷத்துக்கு கத்துறது? பதிமூணு வருஷமா கத்த, அதுக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷம்.
கேட்டா சீமான் நல்லாதான் பேசுறாப்புல, வரணும் வரணும், சீமான் மாதிரி ஆளுங்க வரணும். எங்கிட்டு வர்றது? பஸ் ஏறி வர்றதா இல்ல ட்ரெயின் ஏறி வர்றதா? ஓட்டு போட்டா தானே வர முடியும். அதுல ஒரு தர்ம நியாயம் வேற. ஜெயிக்கிற பக்கம் போடணும், ஓட்டை வீணாக்கிறப்படாது, ஓட்டை வீணாக்கிறப்படாது. அறுபது வருஷம் போட்டு நாட்டை வீணாக்கிவிட்டு ஓட்டை வீணாக்கப்படாது.
தெலுங்கு மொழியில் பேசி பொள்ளாச்சி வேட்பாளர் கார்த்திகேயனுக்கு நடிகை கௌதமி வாக்கு சேகரித்தார். பாரதிய ஜனதா லோக்சபா வேட்பாளர் எல் முருகனை ஆதரித்து பாரதிய ஜனதா நட்சத்திர பேச்சாளர் நமிதா பவானிசாகர் கே என் பாளையம் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். கொரோனாவை தடுப்பதற்காக நாடு முழுவதும் இலவச தடுப்பூசி வழங்கி நமது உயிரை பாதுகாத்தார். பார்லிமெண்டில் செங்கோலை நிறுவி நமது தமிழக மக்களுக்கு பெருமையை சேர்த்தவர் மோடி என பேசினார்.
தஞ்சாவூரில் திமுக வேட்பாளர் முரசொலிக்கு ஆதரவாக தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் செல்வ பெருந்தகை வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தமிழகத்தின் உரிமையை எடுத்துக்கொண்டவர் மோடி என்றால் தமிழக உரிமையை எடுப்பதற்காக துணை போனவர் பழனிசாமி. அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் தொடர்ந்து வஞ்சகமும் துரோகமும் செய்துவிட்டது என செல்வ பெருந்தகை கூறினார். தமிழகத்தை இரண்டு திராவிட கட்சிகளும் ஆட்சி செய்து அழித்து விட்டார்கள். என்னை தங்கையாக, தோழியாக, சித்தியாக நினைத்து எனக்கு ஒருமுறை வாய்ப்பளியுங்கள் என விருதுநகர் லோக்சபா தொகுதி பாரதிய ஜனதா வேட்பாளர் ராதிகா கேட்டுக்கொண்டார்.
உங்கள் சின்னம் தாமரை. தாமரை சின்னத்தில் வாக்களித்து ஒரு பெரிய வெற்றியை நீங்கள் கொடுங்கள். இந்த விருதுநகர் மலரட்டும்.
தமிழகத்தில் நாளை ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்படும் என தமிழக அரசின் தலைமை ஹாஜி அறிவித்துள்ளார். இந்த ஆண்டு மார்ச் பனிரெண்டு முதல் நோன்பு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு முஸ்லிம்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். நோன்பு கடமைகளை முடித்து ஈகை பண்பு சிறக்க ரமலான் திருநாளை கொண்டாடும் இஸ்லாமிய பெருமக்கள் அனைவருக்கும் எனது இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறியுள்ளார்.
தேனி மாவட்டம் கும்பக்கரை அருவிக்கு மேல் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் ஐந்து நாட்களாக வனத்தீ எரிந்து வருகிறது. தீயை கட்டுப்படுத்தும் பணியில் வனத்துறை, தீயணைப்புத் துறையினர் ஈடுபட்டுள்ளனர்.
நாகப்பட்டினத்தில் முன்னாள் அமைச்சர் ஓ எஸ் மணியன் தலைமையில் அதிமுகவின் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் கலந்து கொண்டார். டிடிவி தினகரன் கட்சி நடத்தவில்லை, கம்பெனி நடத்துகிறார். அமமுக கட்சி என்பது கறிக்கோழி போன்றது, அது தின்று கொழுத்து போகுமே தவிர அது குஞ்சு பொரிக்காது என்றும் கூறினார். புதுச்சேரியின் மாகே பிராந்தியத்தில் கடைகளுக்கு ஆண்டுதோறும் வழங்க வேண்டிய லைசன்ஸ் வழங்காமல் நகராட்சி அலைக்கழிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் தங்களது எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையில் வரும் பதினைந்தாம் தேதி மாகே மண்டல நிர்வாக அலுவலகம் முன் நகராட்சி அதிகாரியை கண்டித்து மாகே வியாபாரிகள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளனர். பதினாறாம் தேதி முழு கடையடைப்பு நடக்கும் என்றும் அறிவித்துள்ளனர். புதுச்சேரி திண்டிவனம் சாலை ஜிப்மர் எல்லைப் பகுதியில் தேர்தல் பறக்கும் படையினரும் காவல்துறையினரும் சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வந்த லாஜிஸ்டிக்ஸ் வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்தனர்.
சோதனையில் உரிய ஆவணங்கள் இன்றி தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் என சுமார் ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து நான்கு கோடி மதிப்பிலான நகைகளை இருபத்தி எட்டு பண்டல்களாக இருந்தது. இது பறிமுதல் செய்யப்பட்டு கருவூலத்தில் ஒப்படைக்கப்பட்டது. நாகை மாவட்டம் குடவாசல் அருகே வடகண்டம் என்கிற ஊரில் முன்னால் சென்று கொண்டிருந்த பைக் மீது பின்னால் வந்த லாரி மோதியது. இதில் ஸ்கூட்டியில் பயணித்த தாய் சத்யாவும் அவரது பதிமூன்று வயது மகள் காவ்யா இருவரும் சம்பவ இடத்திலேயே இறந்தனர். விபத்து குறித்து குடவாசல் போலீசார் விசாரணை செய்து வருகிறார்கள். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே அம்மன்குறிச்சி கிராமத்தில் அமைந்துள்ள கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோயில் பாரிவேட்டை புலிக்கூத்து திருவிழா என்னும் பொங்கல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. புலிவேடம், சிவன், முருகன், மணமக்கள், குரத்தி, பெண் வேடம், முதியவர்கள் வேடம், ராஜாராணி வேடம் உள்ளிட்ட பல்வேறு வேடங்களை அணிந்த பக்தர்கள் ஆட்டம்பாட்டத்துடன் அம்மன்குறிச்சி முத்துமாரியம்மன் கோயில் வளாகத்தை வந்தடைந்தனர். கரூர் லோக்சபா தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி அமைச்சர் மகேஷுடன் இணைந்து மணப்பாறை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இடங்களில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். எண்டப்புளி கிராமத்திற்கு வாக்கு சேகரிக்க சென்றபோது அங்கு வரவேற்பு அளித்த பெண்கள் தங்களுடன் சேர்ந்து கும்மி அடிக்குமாறு கேட்டுக்கொண்டதற்கு இணங்க வேட்பாளர் ஜோதிமணி கும்மி அடித்து வாக்கு சேகரித்தார். விருதுநகர் திருமங்கலம் நான்கு வழிச்சாலையில் உள்ள சிவரக்கோட்டை பேருந்து நிறுத்தம் அருகே சாலையை கடக்க முயன்ற இருசக்கர வாகனத்தின் மீது கார் மோதி கட்டுப்பாட்டை இழந்த கார் தடுப்பு கம்பியில் மோதி நின்றது. இந்த காரில் பயணித்த சிறுமி உட்பட நான்கு பேர் பலியாகினர். மேலும் இருசக்கர வாகனத்தில் சென்ற கொய்யாப்பழ வியாபாரி பாண்டியும் இறந்தார். விபத்து குறித்து கள்ளிக்குடி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ரமலான் பண்டிகையை ஒட்டி திருச்சி பீமநகர் தவ்ஹீத் திடலில் யுனிவர்சல் தவ்ஹீத் ஜமாத் சார்பில் நபி வழியில் பெருநாள் சிறப்பு தொழுகையானது மாநில தலைவர் பீமநகர் ரஃபிக் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான முஸ்லிம் மக்கள் புத்தாடை அணிந்து கலந்து கொண்டனர். நண்பர்களும் உறவினர்களும் ஒருவருக்கொருவர் கட்டிப்பிடித்து தங்களது வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். சிவகங்கை மாவட்டத்தில் பிறை தென்பட்டது. ரம்ஜான் பண்டிகை இன்று கொண்டாடப்படும் என்று தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நேற்று அறிவித்தது. அதன்படி காரைக்குடி சின்னையா அம்பலம் தெருவில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் ரம்ஜான் சிறப்பு தொழுகை நடந்தது. இதில் ஏராளமான முஸ்லிம்கள் கலந்து கொண்டு தொழுகை செய்தனர்.
நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பிக்க வெறும் தண்ணீராக மட்டுமின்றி ஓ ஆர் எஸ் கலந்து குடித்தால் உடலின் நீர்ச்சத்தை தக்க வைக்கலாம் என சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. சென்னை எழும்பூர், திருநெல்வேலி உட்பட மூன்று சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. தேர்தல் விதிகளை மீறி புதிய அறிவிப்பு வெளியிட்ட முதல்வர் ஸ்டாலின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிமுக சார்பில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் பழைய ரயில் நிலையத்தில் பயணிகளிடம் திமுக வேட்பாளர் செல்வத்திற்கு ஆதரவாக எம் எல் ஏ எழிலரசன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். சேலம் செவ்வாய்ப்பேட்டை அருகே அடுத்தடுத்து இரண்டு மரக்கடைகளில் நள்ளிரவில் ஏற்பட்ட தீ விபத்தில் இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான மரக்கட்டைகள் எரிந்து சேதமடைந்தது. விபத்து குறித்து போலீசார் விசாரிக்கின்றனர்.
நாமக்கல் தொகுதி அதிமுக வேட்பாளர் தமிழ்மணியை ஆதரித்து நகைச்சுவை நடிகர் அனுமோகன் பிரச்சாரம் செய்தார். நாமக்கல் பகுஜன் சமாஜ் கட்சி வேட்பாளர் ராமன் வாக்காளர்களுக்கு குளிர்பானம் கொடுத்து யானை சின்னத்துக்கு ஓட்டு கேட்டு வீதி வீதியாக பிரச்சாரம் செய்தார். மேட்டுப்பாளையம் அருகே அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தில் தங்கள் கிராமம் புறக்கணிக்கப்பட்டதால் லோக்சபா தேர்தலை புறக்கணிப்பதாக கோபி ராசிபுரம் கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். கோவை குனிமுத்தூர் ஆயிஷா மகால் திடலில் இஸ்லாமியர்களின் ஒரு பிரிவான ஜாக் கமிட்டி சார்பில் ரமலான் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வனப்பகுதியில் அத்துமீறி நுழைந்து தீ வைத்த நபர் கைதானார். வனத்தில் தீ வைத்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கோவை விளாங்குறிச்சி அருகே பெட்டிக்கடை மீது பெட்ரோல் குண்டு வீசிய இளைஞர்களை போலீசார் தேடி வருகின்றனர். வால்பாறை அருகே நல்லகாத்து எஸ்டேட் இரண்டாவது பிரிவில் தொழிலாளர்கள் குடியிருப்பில் தீ விபத்து. ஐந்து வீடுகள் தீயில் எரிந்து சேதம். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் பிரதமர் மோடி பங்கேற்க உள்ள பொதுக்கூட்டத்துக்கான ஏற்பாடுகள் தயாராக உள்ளது. ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கூட்டம் கூட்டமாக பொதுமக்கள் குவிந்து வருகின்றனர். கள்ளக்குறிச்சி லோக்சபா தொகுதியில் யாரும் எனக்கு வாக்களிக்க வேண்டாம், நல்லவர்களுக்கு ஓட்டு போடுங்கள் என சுயேட்சை வேட்பாளர் கோவிந்தராஜ் நோட்டீஸ் வழங்கி நூதன முறையில் பிரச்சாரம் செய்தார். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே சேரம்பாடி பகுதியைச் சேர்ந்தவர் பழனியம்மாள். நூற்றொரு வயதான இவர் தபால் வாக்களித்து ஜனநாயக கடமையை நிறைவேற்றினார். அனைவரும் கண்டிப்பாக வாக்களிக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். சென்னை விமான நிலையத்தில் ஹவாலா பண பரிமாற்றம் செய்யும் புரோக்கர் கைதானார். லோக்சபா தேர்தலுக்கு பணப்பட்டுவாடா செய்ய இருநூறு கோடி ரூபாய் ஹவாலா பணத்தை துபாயிலிருந்து தமிழகம் கடத்தி வர முயன்றது தெரியவந்துள்ளது. இலங்கை சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட பத்தொன்பது மீனவர்கள் விமானம் மூலம் சென்னை திரும்பினர். சென்னை விமான நிலையத்தில் மீனவர்களை அதிகாரிகள் வரவேற்று சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைத்தனர். திருவேற்காட்டில் முன்விரோதம் காரணமாக வீடு புகுந்து பிளம்பர் வெட்டிக் கொலை செய்யப்பட்டார். தடுக்க வந்த அவரது அம்மாவையும் வெட்டியதால் பரபரப்பு நிலவியது. மூன்று மணி நேரத்தில் போலீசார் கொலையாளிகளை கைது செய்தனர். குன்றத்தூரில் நர்சரி கார்டன் உரிமையாளர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் மகன் கைதானார். சொத்துக்காக தந்தையை கொலை செய்தது விசாரணையில் தெரியவந்தது. ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரி ஜிப்மரில் நாளை புறநோயாளிகள் சிகிச்சை பிரிவு இயங்காது என மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அவசர சிகிச்சை உள்ளிட்ட உட்புற நோயாளிகள் சிகிச்சை பிரிவுகள் வழக்கம் போல் இயங்கும்.
தமிழ்நாடு தௌஹித் ஜமாஅத் புதுச்சேரி மாவட்டம் சார்பாக ஈகை திருநாள் திடல் தொழுகை புதுச்சேரி கடற்கரையில் உள்ள காந்தி திடலில் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் கலந்து கொண்டு தங்களின் பெருநாள் தொழுகையை நபி வழியில் நிறைவேற்றினர். தஞ்சையில் முஸ்லிம்களில் ஒரு பிரிவினர் மற்றும் தமிழ்நாடு தௌஹித் ஜமாஅத் சார்பில் இன்று ரமலான் சிறப்பு தொழுகை நடத்தப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். புத்தாடைகள் அணிந்து சிறப்பு தொழுகையில் பங்கேற்ற முஸ்லிம்கள் ஒருவருக்கு ஒருவர் கட்டி தழுவி ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வார ஆட்டுச்சந்தையில் ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு தங்களுக்கு ஏற்றாற்போல் ஆடுகளை வாங்கிச் சென்றனர். ஒரு ஜோடி ஆடுகள் ரூபாய் பதினெட்டாயிரம் முதல் நாற்பத்தைந்தாயிரம் ரூபாய் வரை விற்பனையானது. சுமார் மூன்று கோடியே ஐம்பது லட்சத்திற்கும் மேலாக இன்று விற்பனை நடந்தது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே அகரமாங்குடி மேலத்தோப்பு தெருவில் அமைந்துள்ள காளியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடந்தது. கிராம மக்கள் திரளானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
கடலூர் மாவட்டம் வடலூர் பெருவெளியில் பன்னாட்டு மைய கட்டுமான பணியை உடனடியாக நிறுத்தக் கோரி தெய்வ தமிழ் பேரவை சார்பில் வடலூர் நான்கு முனை சந்திப்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட வள்ளலார் பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டம் செய்த வள்ளலார் பக்தர்களை போலீசார் கைது செய்தனர். திருவாரூர் மாவட்டம் அம்மையப்பன் தனது அம்மாவிற்கு ஐந்து கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட தாஜ்மஹால் பள்ளிவாசலில் இந்த ஆண்டு ரம்ஜான் தொழுகை நடத்தப்படும் என நிர்வாக கமிட்டி அறிவித்துள்ளது. பதினொன்றாம் தேதி காலை எட்டு முப்பது மணிக்கு தொழுகை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அப்பகுதி முஸ்லிம்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். காரைக்காலில் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி, அமைச்சர் நமச்சிவாயம், நெடுங்காடு எம்எல்ஏ சந்திர பிரியங்கா நிர்வாகிகளுடன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். தொண்டர்களை பார்த்து எம்எல்ஏ சந்திர பிரியங்கா பிளையிங் முத்தங்களை பறக்கவிட்டார். உற்சாகத்தில் தொண்டர்களும் பதிலுக்கு பிளையிங் முத்தங்களை பறக்கவிட்டனர். இது தொடர்பான வீடியோ வைரலாகி வருகிறது. குமரி மாவட்டம் கொல்லங்கோடு பத்ரகாளியம்மன் கோவிலில் மாசி மாதம் பரணி நாளில் பச்சிளம் குழந்தைகளுக்கு தூக்க நேர்ச்சை நடத்தப்படுவது வழக்கம். இந்த ஆண்டுக்கான தூக்க திருவிழா ஏப்ரல் ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இன்று முன்னூற்று ஐம்பத்தொன்பது பச்சிளம் குழந்தைகளுக்கு தூக்க நேர்ச்சை நடந்தது. திருநெல்வேலி தொகுதி பாரதிய ஜனதா வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு மறைந்த கராத்தே செல்வின் துவங்கிய காமராஜர் ஆதித்தனார் கழகம் ஆதரிப்பதாக அவரது மனைவி வயோலா செல்வின் தெரிவித்தார். திருச்சி வெள்ளூரில் பாய் தொழிலாளர்களிடம் அமைச்சர் நேரு பிரச்சாரம் செய்தார். பாய் தொழிலாளர்களுக்கு இலவச மின்சாரம் வழங்க வழிவகை செய்வேன் என தெரிவித்தார். தென்காசி லோக்சபா தொகுதியில் இண்டி கூட்டணி வேட்பாளர் ராணி ஸ்ரீகுமாரை ஆதரித்து வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran வீடு வீடாக சென்றும் கடை வீதியிலும் பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். திருச்சி மணப்பாறை வேப்பிலை மாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழாவிற்கு அம்மனின் அனுமதி பெறுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவிழா அழைப்பிதழ் அம்மன் கருவறையில் வைக்கப்பட்டு மங்கள வாத்தியங்களுடன் வேத மந்திரம் முழங்க சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. காங்கிரஸ் எம்பி ராகுல் நெல்லை வருவதை முன்னிட்டு நாளை காலை ஆறு மணி முதல் பதிமூன்றாம் தேதி காலை ஆறு மணி வரை ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. திருச்சி மணப்பாறை மாட்டுச் சந்தையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆடுகள் விற்பனைக்காக கொண்டு வரப்பட்டன. இன்று ஒரு நாள் மட்டும் ஐம்பது லட்சத்திற்கும் மேல் வர்த்தகம் நடைபெற்றதாக வியாபாரிகள் தெரிவித்தனர். திருவண்ணாமலை லோக்சபா தொகுதி இண்டி கூட்டணி வேட்பாளர் சி என் அண்ணாதுரை திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதிகளில் வாக்கு சேகரித்தார். அப்போது அப்பகுதி இளைஞர்கள் விளையாட்டு மைதானம் அமைத்து தர கோரிக்கை விடுத்தனர். கூடிய விரைவில் மைதானம் அமைக்க வழிவகை செய்யப்படும் என உறுதியளித்துவிட்டு அண்ணாதுரை அங்கிருந்து சென்றார். அவர் சென்றதும் அங்கிருந்த திமுகவினர் பத்து ஆண்டுகளாக அதிமுக ஆட்சியில் மைதானம் கேட்காமல் தற்போது ஓட்டு கேட்டு ரிப்பீட் தற்போது ஓட்டு கேட்டு வருபவரிடம் மைதானம் கேட்பீர்களா என இளைஞர்களுடன் திமுகவினர் வாக்குவாதம் செய்தனர். மேட்டுப்பாளையத்தில் பிரதமர் மோடி பங்கேற்கும் பொதுக்கூட்டத்தில் பாரம்பரிய நடனங்களை கலைஞர்கள் அரங்கேற்றினர். கோவை சுயேட்சை வேட்பாளர் தினேஷ் என்பவரை ஆதரித்து மே பதினேழு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி ஒண்டிப்புதூர் பகுதியில் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக பிரச்சாரம் மேற்கொண்டார்.
அப்போது அப்பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. கரூர் லோக்சபா தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கருப்பையா மணிமங்கல் பகுதியில் இளைஞர்களுடன் ஷட்டில் காக் விளையாடி வாக்கு சேகரித்தார். கோவை சரவணம்பட்டி பகுதியில் பிபிஜி தொழில்நுட்ப கல்லூரியில் நூறு சதவீதம் வாக்குப்பதிவை வலியுறுத்தி கையெழுத்து இயக்கம் நிகழ்ச்சி நடந்தது. மாவட்ட கலெக்டர் கிராந்திகுமார் துவக்கி வைத்தார். கடந்த முறை வாக்குப்பதிவு குறைந்த இடங்களில் அதிக கவனம் செலுத்தி வாக்களிப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருவதாக கலெக்டர் தெரிவித்தார். கரூர் லோக்சபா தொகுதிக்குட்பட்ட ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் வாக்குப்பதிவு சரிபார்க்கும் பணியை அலுவலர்கள் மேற்கொண்டனர். கலெக்டர் தங்கவேல் இப்பணிகளை ஆய்வு செய்தார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த அவினாசிபாளையத்தில் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் பத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். தென்சென்னை அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளார். வேளச்சேரியில் வாக்கு சேகரிப்பின் போது நிர்வாகிகள் ஆயிரம் தேங்காய்கள் உடைத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். சென்னை கொளத்தூரில் எக்ஸ்போர்ட் கம்பெனியில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் நான்கு பெண்கள் உட்பட இரண்டு குழந்தைகள் பத்திரமாக மீட்கப்பட்டனர். காஞ்சிபுரம் திமுக வேட்பாளர் செல்வம் டிராக்டரில் சென்று வாக்கு சேகரித்தார். நானும் விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவன் என்றும் தெரிவித்தார். பரந்தூர் புதிய விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து ஏகனாபுரம் கிராமத்தில் ஒரு தபால் வாக்கு கூட பதிவாகவில்லை. தபால் வாக்குக்காக வந்த அதிகாரிகளை கிராம மக்கள் திருப்பி அனுப்பினர். திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் பகுதியில் லோக்சபா தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இயந்திரங்களில் வேட்பாளர் சின்னம் பொருத்தும் பணி நடைபெற்றது. அனைத்து கட்சி பொறுப்பாளர்களும் வாக்குப்பதிவு இயந்திரத்தை சோதனையிட்டனர். சென்னை கண்ணகி நகரில் வலி நிவாரணி மாத்திரைகளை போதைக்காக விற்பனை செய்த இரண்டு பெண் உட்பட எட்டு பேர் கைதாகினர். திண்டுக்கல் லோக்சபா தொகுதி பாமக வேட்பாளர் திலகபாமா பிரச்சாரத்தின் போது நெசவு தொழில் செய்து பொதுமக்கள் மத்தியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தூத்துக்குடி லோக்சபா தொகுதி தமிழ் விவசாயிகள் சங்கம் வேட்பாளர் கண்ணன் கோவில்பட்டி நகர் பகுதியில் வாக்கு சேகரித்தார். தமிழ் விவசாயிகள் சங்க தலைவர் நாராயணசாமி தலைமையில் தேர்தல் வாக்குறுதி அடங்கிய துண்டு பிரசுரத்துடன் வெற்றிலை பாக்கு வைத்து விவசாயிக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டு வாக்கு சேகரித்தார். திருநாவுக்கரசர் ஒரு நல்ல மனிதர், அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை என்ற வருத்தம் எனக்கும் இருக்கிறது. ஆனால் தலைமை என்ன முடிவு செய்கிறதோ அதற்கு நாங்கள் கட்டுப்பட்டுதான் ஆக வேண்டும். எனவே அவர் தொடர்ந்து தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் எந்தவித பாகுபாடும் இன்றி விரைவில் ஈடுபடுவார் என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்தார்.
அவர் ஒரு நல்ல தலைவருங்க, ஒரு நல்ல ஆளுமை திருநாவுக்கரசர்.
கடைசி நேரத்தில் பொதுமக்களுக்கு பணம் கொடுத்தால் நமக்கு வாக்களித்து விடுவார்கள் என்ற நம்பிக்கையை நாம் தான் தகர்க்க வேண்டும். நாளைய நம் சந்ததியினர் நன்றாக இருக்க வேண்டுமென்றால் நாம் முதலில் நல்ல முடிவு எடுக்க வேண்டும். ஓட்டு விற்பனைக்கு அல்ல என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என பாரதிய ஜனதா சரத்குமார் தெரிவித்தார்.
நம்ம ஓட்டு வந்து காசுக்கு விற்பனைக்காக அல்ல என்றதை உணர்ந்தாங்கன்னா நல்லது நாட்டுக்கு நல்லது நடக்கின்ற காலம் வந்து கொண்டிருக்கிறது.
ராமநாதபுரம் அருகே விவசாய இடங்களுக்கு மத்தியில் உப்பளம் அமைப்பதை எதிர்த்து வீடுகளில் விவசாயிகள் கருப்பு கொடி கட்டினர். ஆயிரத்து ஐநூறு ஏக்கர் விவசாய நிலம் பாதிப்பு ஏற்படுவதாக கூறி பொதுமக்கள், விவசாயிகள் போராட்டமும் நடத்தினர்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் சுற்றுப்புற கிராமங்களில் கோடை நெல் சாகுபடி நடவு பணிகளை செய்வதற்காக நிலங்களை உழுது விவசாயிகள் ஆயத்தமாகின்றனர். தருமபுரி மக்களவை தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதி வாக்குச்சாவடி மையங்களில் பயன்படுத்தப்பட உள்ள மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் வேட்பாளர்களின் பெயர் மற்றும் சின்னம் பொருத்தும் பணி துவங்கியது. மாவட்ட கலெக்டர் சாந்தி பார்வையிட்டார். அதிமுக மக்களுக்கான இயக்கம். கொரோனா காலத்தில் எந்தவித கட்சி பேரமும் பாராமல் அனைவருக்கும் உதவிய இயக்கம் அதிமுக தான். எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் வழியில் ஜாதி மத பேதமின்றி உழைக்கின்ற கட்சி என அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் கோவை சாய்பாபா காலனியில் பிரச்சாரம் செய்தார்.
அனைத்து தட்டு மக்களுக்கும் ஜாதி மத பேதமின்றி எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்று உழைக்கிற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம்.
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் சிறு ஜவுளி உற்பத்தியாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் சங்க அலுவலகத்தில் நடந்தது. தெளிவான விளக்கத்துடன் உத்தரவாதம் தரும் வேட்பாளருக்கே தங்களின் ஆதரவு, இல்லையென்றால் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அறிவிப்பை வெளியிட்டனர். லோக்சபா தேர்தலை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள அனைத்து தியேட்டர் ஊழியர்களுக்கும் பத்தொன்பதாம் தேதி விடுமுறை அளிக்கப்படுவதாக தமிழ்நாடு திரைப்பட கண்காட்சியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் தூத்துக்குடி லோக்சபா தொகுதி வேட்பாளர்களின் இறுதி செய்யப்பட்ட சின்னங்களை வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பொருத்தும் பணி திருச்செந்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் சமரச தீர்வு நாளை முன்னிட்டு நீதிபதிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் பங்கேற்ற சமரச தீர்வு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மாவட்ட முதன்மை நீதிபதி இருசென் பூங்குழலி கொடியசைத்து துவக்கி வைத்தார். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் கோழிக்கோடு நெடுஞ்சாலையில் காப்பிக்காடு என்ற இடத்தில் சாலையோரம் உள்ள புதர்களில் பத்துக்கும் மேற்பட்ட யானைகள் முகாமிட்டுள்ளன. வாகன ஓட்டிகள் முன்னெச்சரிக்கையோடு இருக்கும்படி வனத்துறையினர் அறிவுறுத்தினர். கோவை மாவட்டம் கோவனூர் பகுதியில் தாயை பிரிந்த குட்டி யானையை பராமரிப்பதற்காக முதுமலை தெப்பக்காடு யானைகள் முகாமிற்கு வனத்துறையினர் கொண்டு சேர்த்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் செட்டிக்குளம் பகுதியில் காரில் கடத்தி வரப்பட்ட யானை தந்தத்தை வனத்துறையினர் கைப்பற்றினர். தூத்துக்குடியைச் சேர்ந்த புதியவன், நாகர்கோவிலைச் சேர்ந்த முத்து ரமேஷ் ஆகியோரை கைது செய்து விசாரிக்கின்றனர். கோட் படத்தில் நடித்து வரும் விஜய் அடுத்து தனது அறுபத்தொன்பதாவது படத்துடன் சினிமாவிற்கு முழுக்கு போட்டுவிட்டு அரசியலில் பயணிக்க இருக்கிறார். சமீபத்தில் விஜய் சாய்பாபா கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்த புகைப்படம் ஒன்று வைரலானது. அது ஷீரடி கோவிலில் எடுக்கப்பட்டது என்று கூறப்பட்டது. இந்நிலையில் விஜய் தனது அம்மா சோபாவுக்காக சென்னை கொரட்டூரில் ஒரு சாய்பாபா கோவில் கட்டிக் கொடுத்துள்ளார். கடந்த பிப்ரவரி மாதம் இந்த கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளது. அங்கு விஜய் எடுத்த புகைப்படம்தான் அது என்று தற்பொழுது தெரியவந்துள்ளது.
நடிகர்கள் விஷ்ணு விஷாலும் சூரியும் சில படங்களில் இணைந்து நடித்தனர். விஷ்ணு விஷாலின் அப்பாவும் முன்னாள் டிஜிபியுமான ரமேஷ் குடாவாலா நிலம் வாங்கி தருவதாக கூறி இரண்டு கோடியே ஏழு லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக சூரி புகார் அளித்தார். இதனால் சூரி விஷ்ணு விஷால் இடையே பிரச்சினை ஏற்பட்டது. சமீபத்தில் ஒரு பேட்டியில் சூரியுடன் பேசியுள்ளதாகவும் தங்களுக்கு இடையிலான பிரச்சினையில் மூன்றாம் நபர் ஒருவர் நுழைந்ததே சிக்கலுக்கு காரணம் என்றும் தெரிவித்திருந்தார் விஷ்ணு விஷால். இந்நிலையில் சூரியுடனும் தன் அப்பாவுடனும் இருக்கும் போட்டோவை பகிர்ந்துள்ள விஷ்ணு விஷால், எதற்கும் யாருக்கும் காலம் ஒன்றே பதில் சொல்லும், நல்லதே நடக்கட்டும் சூரி அண்ணா, லவ் you அப்பா என்று பதிவிட்டார். அதை மீண்டும் பகிர்ந்து நடப்பவையெல்லாம் நன்மைக்கே, நன்றிங்க என சூரி பதிலளித்துள்ளார். லிங்குசாமி இயக்கத்தில் யுவன் சங்கர் ராஜா இசையமைப்பில் கார்த்தி தமன்னா நடித்து இரண்டாயிரத்தி பத்தில் வெளியாகி வரவேற்பை பெற்ற படம் பையா நாளை ரீ ரிலீஸ் ஆகிறது. இதுபற்றி தமன்னா வெளியிட்ட பதிவில், பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகும் பையா மீதான காதல் இன்னும் வலிமையாக இருப்பதை சிறப்பாக உணர்கிறேன். என் மனம் உற்சாகத்தில் நிரம்பியுள்ளது. மீண்டும் பெரிய திரையில் பையா படத்தின் மேஜிக்கை உங்கள் அனைவருடனும் சேர்ந்து அனுபவிப்பதற்காக என்னால் காத்திருக்க முடியவில்லை என குறிப்பிட்டுள்ளார். திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர்களுக்கு எதிராக மேற்கு வங்கத்தில் சந்தேஷ்காலி கிராம மக்கள் அளித்த பாலியல் வன்கொடுமை மற்றும் நில அபகரிப்பு புகார்கள் குறித்து சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என கொல்கத்தா ஹைகோர்ட் உத்தரவிட்டது.
பொள்ளாச்சி தொகுதி அதிமுக வேட்பாளர் கார்த்திகேயனை ஆதரித்து அக்கட்சி பொதுச் செயலாளர் இ பி எஸ் பொள்ளாச்சியில் பிரச்சாரம் செய்தார். அதிமுக மூன்றாகிவிட்டது என முதல்வர் ஸ்டாலின் கூறினார். அதிமுக இரண்டாகவும் மூன்றாகவும் போகவில்லை. அதிமுகவை உடைக்க ஸ்டாலின் எத்தனையோ அஸ்திரத்தை எடுத்தார். கண்ணுக்கு தெரியாத காற்றில் கூட ஊழல் செய்த கட்சி திமுக என இ பி எஸ் குற்றம் சாட்டினார். விருதாச்சலம் அருகே எருக்கன்குப்பம் கிராமத்தில் பாமக மாநில இளைஞர் அணி செயலாளர் சுரேஷ் வீட்டில் வருமான வரி அதிகாரிகள் சோதனை செய்தனர். தென் சென்னை லோக்சபா திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் வேளச்சேரி பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அக்கட்சி மாவட்ட பிரதிநிதி முருகன் என்பவர் ஐநூற்றி எட்டு கும்ப மரியாதையுடன் பாரம்பரிய மேளதாளங்களுடன் வேட்பாளரை வரவேற்றார். காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி கரூர் தாந்தோணி மேற்கு ஒன்றிய பகுதிகளில் பிரச்சாரம் செய்தார். எதிர்க்கட்சித் தலைவர்களை கைது செய்து சிறையில் அடைப்பின் தேர்தலை நடத்த மோடி முடிவு செய்திருக்கிறார். அவருக்கு பயம் வந்துவிட்டது என பேசினார். தேனி லட்சுமிபுரத்தில் நடந்த தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின், தேனி திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன், திண்டுக்கல் சிபிஎம் வேட்பாளர் சச்சிதானந்தம் ஆகியோரை ஆதரித்து பேசினார். பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அமைதியான இந்தியா அமளியான இந்தியாவாக மாறும் என முதல்வர் ஸ்டாலின் கூறினார். எலான் மஸ்க் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி இந்தியாவுக்கு வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த வருகையின் போது பிரதமர் மோடியை சந்தித்து பேச திட்டமிட்டுள்ளார். பிரதமர் மோடி சென்னைக்கு வருகை தந்தது எங்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை அளித்துள்ளது. மோடியை காண ஏராளமான மக்கள் கூடினர். திமுகவை சேர்ந்தவர்கள் கூட்டமே வரவில்லை என பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள் என தென்சென்னை பாஜக வேட்பாளர் தமிழிசை குற்றம் சாட்டினார். வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு பகுதியில் வாக்கு சேகரிக்க சென்ற அமைச்சர் துரைமுருகன் மற்றும் எம்எல்ஏக்களை ஊருக்குள் அனுமதிக்காமல் கிராம மக்கள் திருப்பி அனுப்பினர். எட்டு ஆண்டுகளாக கிராம மக்களுக்கு எந்தவித திட்டமும் செயல்படுத்தாததற்கு கண்டனம் தெரிவித்தனர்.
தேர்தலுக்காக எட்டு முறை தமிழகம் வரும் பிரதமர் மோடி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு மக்கள் கதறிய போது ஏன் வரவில்லை என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கேள்வி எழுப்பியுள்ளார். திராவிட இயக்கத்தை அழிக்க நினைத்த பல பேர் காணாமல் போய்விட்டார்கள் எனவும் அவர் தெரிவித்தார். வேலூர் திமுக பொதுக்கூட்டத்தில் நாஞ்சில் சம்பத் பேசினார். எதிர்க்கட்சியினர் எங்கள் மீது எந்த குற்றச்சாட்டும் கூற முடியாததால் வாரிசு அரசியல் என குற்றம் சாட்டுகின்றனர். திராவிட கொள்கை கட்சியான புதிய நீதி கட்சியை ஏ சி சண்முகம் மதவாத கட்சியான பாஜகவிடம் அடகு வைத்துவிட்டார் என கூறினார். காங்கிரஸ் பொது நிறுவனங்களை அதிகமாக உருவாக்கினார்கள். வாஜ்பாய் கூட பதினேழு பொது நிறுவனங்களை உருவாக்கினார்கள். ஆனால் மோடி ஒரு பொது நிறுவனத்தை கூட உருவாக்கவில்லை. இருபத்தி ஏழு தனியார் நிறுவனங்களை உருவாக்கியுள்ளார் என பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு கூறினார். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் லோக்சபா வேட்பாளர் திருமாவளவனை ஆதரித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் ராஜா பேசினார். பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்கு அளித்தால் இந்த நாட்டை சுடுகாடாக மாற்றிவிடுவார்கள். பாரதிய ஜனதா கட்சி அதிபர் தேர்தல் கொண்டு வருவதற்கு அனைத்து முயற்சிகளும் எடுத்து வருகிறது என குற்றம் சாட்டினார். கோவை மாவட்டம் காரமடை ஐயப்பன் கோவில் பகுதியில் அதிமுக நட்சத்திர பேச்சாளரும் பிரபல நடிகையுமான கௌதமி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். தமிழகத்தில் ஆளும் கட்சி துணையுடன் மூலை முடுக்கெல்லாம் போதைப்பொருள் விற்பனை அமோகமாக நடைபெறுவதாக நடிகை கௌதமி குற்றம் சாட்டினார். மதுரை அதிமுக வேட்பாளர் சரவணனை ஆதரித்து பனங்காடியில் மக்கள் உரிமை காக்கும் கட்சித் தலைவரும் நடிகருமான கார்த்திக் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அரசியலில் தலைமை பொறுப்பில் உள்ளவர்கள் சுயநலமில்லாமல் பொதுநலனுடன் செயல்பட வேண்டும். அரசியல்வாதிகளுக்கு அவர்களை நம்பி வாக்களிக்கும் மக்களை எப்படி ஏமாற்ற மனம் வருகிறது என தெரியவில்லை என கூறினார்.